அனைவருக்கும் வணக்கம். நல்லோரை காத்து தீயோரை அழிக்கிறது தான் தெய்வ அவதாரத்தோட நோக்கம். இது நம்ம எல்லாரும் அறிந்தது தான். ஆனால் ஞானிகளுடைய எண்ணங்களும் செயல்களும் மாறுபட்டவையாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நல்லோரையும் தீயோரையும் ஒரே மாதிரி பார்க்குறாங்க. அதுவும் தீயோர்களை வந்து அவர் அவங்களுக்காக மனசு விரும்பி அவங்க திருந்தணுன்றதுக்காக அவங்களுடைய அறியாமை இருளிலேருந்து அவங்கள மீட்டு அவங்களுக்கு பக்தி நெறி நல்வழியெல்லாம் சொல்லி அவங்கள திருந்த வைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு த தவறான செயல் செய்கிறவங்களை அழிச்சிடணுன்ற அவங்க நினைக்கிறார். அவங்கள எப்படியாவது திருத்தி அவங்கள நல்வழிப்படுத்தணுன்றது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஞானிகள் வந்து அவ்வளோ ஒரு பெருந்தன்மையான நோக்கமுடையவங்க. அவர் கடவுளுடைய அவதாரம்னா அது மக்களுக்கு அவ்வளோ சேவை செய்கிறவங்க. கடவுளும் அவரையும் நம்ம வேறாக பிரித்து நினைக்கவே முடியாது. இருவரும் ஒரே ஒரே மாதிரி நினச்சி பாவனைன்னு தான் நம்ம வந்து அவங்கள வணங்கணும். சீரடியில் பாபா வந்து மக்களுக்காகவே அவதாரம் செஞ்சார். கடைசி வரைக்கும் அந்த மக்கள் பணியை தான் செஞ்சார். அவங்களுடைய நல்ல கால பக்தி மார்க்கத்தை வளர்த்தாரு, நன்னெறிகளை வளர்த்தாரு, நோய் நொடியிலேருந்து அவரை காப்பாற்றி கடைசி வரைக்கும் மக மக்களுக்காகவே வாழ்ந்தார். அப்படிப்பட்டவர் தான் சாய்பாபா. அவருடைய ஞான ஒளிங்கிறது அவ்வளோ சாதாரணமானது இல்லை. அவருக்கு வந்து அவருடைய பார்வையில் எல்லாரும் ஒரே ஒரே மாதிரி தான் அவர் பார்த்தார். சகல ஜீவராசிகளையும் நேசித்தார். ஆனால் பற்றற்றவராக இருந்தார். உலக பற்றுதல்னு அவருக்கு பெருசாக தனக்குன்னு எதுவும் கிடையாது. ஆனால் எல்லாரையும் நேசித்தார். அரசர், ஆண்டி, ஏழை, எந்த யாருமே அவருக்கு வித்தியாசம் இல்லை. படித்தவங்க, பணக்காரவங்க, எந்த வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே பார்வையில் பார்த்தாங்க பார்த்தாரு. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகினார். தன்னுடைய அறிவு களஞ்சியத்திலேருந்து மக்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து நல்போதனைகளை செஞ்சு பக்தி மார்க்கத்தை சுலபமாக அவர் வந்து வழிநடத்தி காமிச்சார். அவருடைய போதனைகளை ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க நல்ல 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 நிலைமை அடைஞ்சாங்க. இதெல்லாம் சீரடியில் அனுபவபூர்வமாக பக்தர்கள் உணர்ந்த விஷயங்கள். ஆனால் அவர் வந்து நினச்சாதான் அவர் நினச்சாதான் நம்ம வந்து அவருடைய பக்தராக முடியும். நம்மளுடைய முறை வரும்போது அவர் தன்னை நம்மளுடைய சிட்டுக்குருவி காலில் வந்து எப்படி நூலை கட்டி இழுக்கிற மாதிரி தனக்கு விருப்பமான பக்தர்களை அவரே தேர்ந்தெடுத்துருவார், அவரே அழைப்பார். அவருடைய லீலைகள் தெரிஞ்சு இவங்களே ஓடி போய் அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தோடு போவாங்க. சிலர் ஆர்வம் இல்லாமல் வேண்டாம் வெறுப்பாக போனவங்களும் அவருடைய பக்தர்கள் ஆகிடுவாங்க. இப்படிப்பட்ட பல வி மாறுதலான விஷயங்கள் மூலியமாக அவருக்கு பக்தர்களுடைய குழு சேர்த்துக்கிட்டே இருந்துச்சு. பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பாபாவை நாடி வர ஆரம்பிச்சிது. அப்படி தான் அவருக்கு வந்து சீரடியில் இவ்வளோ பெரிய ஒரு அமோகமான வரவேற்பும் இது அன்னைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. பாபாவுடைய செயல்களும் அவருடைய குணங்களும் அவருடைய தர்ம சிந்தனைகள் அளவிட முடியாத கருணை எல்லார் மேலே, ஏழைகள் மேலே பக்கத்தான் ரொம்ப கவலைப்பட்டார். ஏழைகள், நோய்வாய்ப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க தான் அவருடைய பார்வையில் நிறைய இருந்துச்சு.
பாதிக்கப்பட்டவங்களாம் அவரால் ந நிறைய பேர் நல்வழி அடைஞ்சதுனால பாபா மேலே இருக்கக்கூடிய அபிமானம் எல்லாருக்கும் அளவுக்கு அரிதாகிடுச்சு, அதிகமாக ஆயிடுச்சு. பாபா வந்து அவர் தரிசனத்தை பெற முடியாமல் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அவர் இருந்த காலத்துலேயே கூட அவர் தரிசனத்தை சிலரால் பெற முடியல. அவங்கெல்லாம் இந்த சச்சரித்திர கதைகள் மூலியமாக தான் தெரிஞ்சு அந்த கதை இது அனுபவத்தை வந்து ம மனப்பூர்வமாக சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா பாபா நினைக்காம நம்ம போக முடியாதுன்றாங்க. அவர் நினச்சாதான் போக முடியும். அதே மாதிரி அவர் நினைக்கிற அளவுக்கு அவர் சொல்கிற நாள் வரைக்கும் தான் நம்ம அங்கே தங்க முடியும். இது எல்லாமே பாபாவுடைய சங்கல்பத்தை பொறுத்து தான் நடந்திருக்கு. காக்கா மகாஜன் என்றவர் ஒரு பக்தர். அவர் பாம்பேலேருந்து பாபாவை போய் பார்க்க போய் இந்த கோகுலாஷ்டமி வந்து அங்கே சிற நல்லா செய்வாங்க ஷீரடியில். அது வரைக்கும் ஒரு வாரம் தங்கி இருந்து பார்க்கணுன்ற ஆசையோடு போகிறாரு. ஆனால் அங்கே வந்து பாபா போன உடனே என்ன கேட்குறாரு, பாபாவோட தரிசனம் முடித்த உடனே நீ எப்போ போக போகிறேன்னு கேட்குறாரு. இது அவருக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. ஒரு வாரம் தங்கலான்ற ஆசையோடு போகிறாரு. ஆனால் பாபா கேட்டால் அவருடைய வாதம், அவருடைய வார்த்தைகள் வந்து வேதத்துக்கு ஒப்பானது. உடனடியாக அவங்க என்ன சொல்கிறாரு, நீங்கள் எப்போ சொன்னாலும் நான் போகிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, உடனே நாளைக்கே நீ போ அப்படிங்கிறார். அவர் எந்த மறுப்பும் சொல்லாமல் மறுநாள் கிளம்பிடுறாரு. கிளம்பி வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவருடைய தேவை வந்து இங்கே எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு. அவருடைய தலைமை அதிகாரி வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காரு. ரொம்ப கவலையோடு இவர் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஏற்கனவே இருந்த மேனேஜருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இவருடைய உதவி தேவைப்பட்டிருக்கு. அவங்க வந்து சீரடிக்கு கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்காரு, உடனே நீ வரணும்னு. அந்த கடிதம் இவருக்கு கைக்கு வந்து கிடைக்கக்கூட இல்லை, சீரடிக்கே வரல. அதுக்குள்ளேயே பாபாவுக்கு இந்த தேவைகள் தெரிஞ்சு, அவங்களோட தேவைகள் தெரிஞ்சு இவளை அனுப்பிச்சி வச்சுட்டார். இது அற்புதமான செயலா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. எப்படி எங்கேயோ நடந்த சம்பவங்கள், பிரச்சனைகள் எல்லாம் பாபாவோட தீர்க்க தரிசனத்துக்கு எப்படி வருது, எல்லாருடைய பிரச்சனைகளையும் அவர் எவ்வளோ சுலபமாக தீர்த்து வைக்கிறாரு. இப்படிங்கிறதெல்லாம் நிறைய அனுபவபூர்வமான கதைகள் வந்து இந்த சின்ன சின்ன கதைகளில் அடங்கியிருக்கு. நம்ம ஆழமாக கருத்துன்னு பார்த்திங்கன்னா இந்த கதைகள்லேருந்து நிறைய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இன்னொரு மாறுபாடான கதையை கேட்கலாம். இவர் வந்து ஒரு வக்கீல், பால் சாஹேப்னு துமால்னு அவர் பேர். அவர் வந்து ஒரு விசாரணைக்காக வேண்டி டிபார்ட்மெண்ட் இடத்துக்கு அவர் போக வேண்டியிருக்கு. போகும்போது வழியில் சீரடியில் இறங்கி பாபாவோட தரிசனத்தை பார்த்துட்டு உடனே நம்ம கிளம்பி போயிடணும் அப்படி, ஏன்னா அவருக்கு விசாரணை இருக்குது, அதை போகணுன்றதால அவர் அது மாதிரி யோசிக்கிறார். அந்த பாபாவோட தரிசனம் முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லி அவர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது பாபா என்ன சொல்லிடுறாரு, இன்னும் ஒரு வாரம் நீ தங்கிட்டு போகிற.
இவருக்கு ஒன்றும் புரியல. அங்கே அவசரமான வேலை இருக்கே, நம்ம போகணுமே, பாபா ஒரு வாரம் தங்க சொல்கிறாருன்னு யோசனையோடு இவருக்கு ஒன்றும் மறுப்பு சொல்ல முடியாமல் இருக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே அங்கேருந்து செய்தி வருது, இந்த விசாரணை வந்து ஒரு வாரத்துக்கு ஒத்தி போடப்பட்டுருச்சு. பாபா சொன்னால் அதையே ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு ஒத்தி, அங்கே வந்து யாருக்கோ உடம்பு சரியில்லை ஒரு நீதிபதிக்கு, அதனால் ஒரு வாரத்துக்கு ஒத்தி போட்டுட்டாங்க, நீங்கள் ஒரு வாரம் கழித்து வந்தால் போதும். இவரால் வியப்பு அடக்கவே முடியல. எப்படி பாபாவை வந்து எப்படி நம்மளை இருக்க சொன்னார், நம்ம எப்படி இருக்கிறது யோசிக்கிறதுக்குள்ளே அங்கேருந்து தகவல் வந்துடுச்சு, வர வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு வாரம் கழித்து வாங்க. இது மாதிரியா இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து இவர் பாபா சொன்ன மாதிரியே அங்கே போகிறாரு. இவரோட கட்சிக்காரர் பக்கம் நியாயம் இருக்குது, அதனால் இவரோட கேஸ் வந்து வெற்றி பெற்றுடுது. அவர் குற்றமற்றவர் நிரூபிச்சுட்டு கேஸில் இவர் ஜெயிச்சிடுறாரு. வெற்றி பெ- இத்தனை சந்தோஷங்களும் அவருக்கு கிடைக்குது. பாபாவோட ஒரு தரிசனம், அதுவும் ஒரே நாளை தரிசிச்சுட்டு போகணும் நினச்சாரு. ஆனால் ஒரு வாரம் தங்க வச்சு அவருக்கு அந்த சந்தோஷ அனுபவங்களை எல்லாம் பாபா கொடுத்து அவரை வெற்றியும் பெற வச்சார். இப்படி அவர் பக்தர்களை எப்படி இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணார் அப்படிங்கிறதா ஒரு ஒரு கதையிலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம். அவரை வேண்டவே வேணாம்னு சொல்லிட்டு வெறுப்போடு வந்தவங்க கூட அவரால் நன்மைகள் அடைஞ்சாங்க. அது இந்த மாதிரி ஆழமான கதைகளை நீங்கள் வந்து கருத்தூன்றி கே கேட்டிங்கன்னா அந்த சச்சரித்திர கதைகள் எவ்வளோ ஒரு தத்ரூபமானது, நிஜமானதுங்கிறது, யதார்த்தமானதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நான் தொடர்ந்து இன்னும் ரெண்டு மூணு கதை இன்னும் இதே மாதிரி நிறைய இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது சின்ன வீடியோவை தான் போடுறேன். தொடர்ந்து சின்ன வீடியோவை போட்டால் எல்லோரும் கொஞ்சம் தொடர்ச்சியாக பார்ப்பீங்கன்றதுனால நான் நிறைய நேரம் பேசலை. நிறைய நேரம் பேசும்போது அதிக நேரம் பார்க்கறதுக்கு எல்லாராலையும் முடியாது, டைம் இருக்காது. அதனால் இது சின்ன வீடியோவாகவே போடலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கே புரியும், இதில் ஆர்வம் வரும். முதல்ல வந்து இது கொஞ்சம் ஒரு சலிப்பாக கூட தோணலாம், இதில் என்ன இருக்குன்னு இவ்வளோ சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் போக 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 தான் இதிலேருந்து புதஞ்சு கிடக்கிற அத்தனை தேவ ரகசியங்கள், அதாவது பொக்கிஷன் மாதிரி பல விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இது அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா நானும் ஆரம்பத்தில் சச்சரித்திரம் படிக்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக தெரியல. பாபா மேலே அபிமானம் இருந்துச்சு. ஆனால் சச்சரித்திர கதைகளில் வந்து என்னால் அவ்வளோ டக்குன்னு புரிஞ்சிக்க முடியல. நான் நிறைய தடவை படித்து படித்து அது இப்போ எனக்கு அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே உள்வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த ஞானம் எனக்கு கிடச்சிருக்கு. பாபாவோட அருள் அனுகிரகம் ஏராளமாக எனக்கு கிடைக்கிது. அதெல்லாம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த கதைகளை திரும்பி சொல்கிறேன். இதை கேட்குற நீங்கள் எல்லாரும் எல்லா சுபிட்சங்களையும் அடைவீங்க. உங்கள் எண்ணங்கள் தெளிவாகும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நியாயமான ஆசைகள் அனைத்தையும் பாபா நிறைவேற்றி வைப்பார். நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையோடு இருங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஓம் சாய்ராம்னு பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.